காங்கிரஸ் மூத்த தலைவர் குமரி அனந்தனின் உடல் அரசு மரியாதையுடன் நல்லடக்கம் செய்யப்படும் என்று அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் செலினா வழங்க கேட்கலாம். செலினா, விவரங்கள் என்ன?
காங்கிரஸ் பேரியக்கத்தின் மூத்த தலைவர், அதே போல இலக்கிய செல்வர் என்று அழைக்கப்படும் குமரி ஆனந்தன் மறைவு என்பது வருத்தத்தையும் வேதனையும் தருவதாகவும், அதே போல அவரது மறைவால் வாழ்ந்து வாடக்கூடிய குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கலையும் ஆறுதலையும் தெரிவித்துக் கொள்வதாக முதலமைச்சர் ஒரு அறிக்கை ஒன்றை சற்று நேரத்திற்கு முன்னதாக வெளியிட்டிருந்தார். தற்பொழுது அவரது உடல் அரசு மரியாதையுடன் நல்லடக்கம் செய்யப்படும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக நாடாளுமன்ற உறுப்பினராகவும் சட்டமன்ற உறுப்பினராகவும் தமிழ் சமுதாயத்திற்கும் தமிழ் மொழி வளர்ச்சிக்கும் அரும்பாட ஆற்றிய குமரி ஆனந்தனின் உடல் என்பது அரசு மரியாதையுடன் நல்லடக்கம் செய்யப்படும் என்றும், அவருக்கு கடந்த ஆண்டு தமிழக அரசு சார்பில் தகைசால் தமிழர் விருது என்பது வழங்கப்பட்டது என்றும், தமிழே தன் மூச்சு என தமிழ், இந்திய உள்ளிட்ட பல்வேறு மொழி போராட்டங்களுக்காக முன்னின்று அவர் குரல் கொடுத்ததாகவும், குமரி ஆனந்தன் அவர்களின் பெருவாழ்க்கையை போற்றிடும் வகையில் அவரது திருவுருவ உடலுக்கு அரசு மரியாதையுடன் பிரியா விடை என்பது அளிக்கப்படும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார்.
காங்கிரஸ் மூத்த தலைவர் குமரி அனந்தனின் உடல் அரசு மரியாதையுடன் நல்லடக்கம் செய்யப்படும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். விவரங்களை வழங்கியதற்கு நன்றி செலினா.